நான் ஹீரோயினி ஆகணுன்ற ஆசையில தான் சென்னைக்கே வந்தேன்.
ஆ ஆ
கமலுக்கும் ரஜினிக்கும் ஜோடியா நடிப்போம் அணுக்கரவோட வந்தேன்.
நடிச்சீங்களா இல்லையா?
அடப்பாடா, அவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்டாரு. நான் அவங்களோடலாம் நடிக்க முடியுமா? ஏன்னா கும்பல்ல அங்க இங்க நின்று நடிச்சேன்.
என்ன படம் பாட்டி?
ஞாபகம் இல்லப்பா.
பாட்டி நீ பெரிய ஆளாதான் இருப்ப போல. சரி, எனக்காக ஒரே ஒரு டயலாக் மட்டும் பேசி காட்டான் பாட்டி.
நானு ரெண்டு பொம்பளைங்க பேசுறாங்கப்பா.
சரி பாட்டி.
ஒரு பொம்பளை கீரை விற்கிறா, அவளை பார்க்க ஒரு பொம்பளை வரா.
இரு பாட்டி, இரு பாட்டி.
அந்த பொம்பளை வந்து கேக்குறா கீரை விற்கிறவள, எப்படி மேய்க்கிற? நான் நல்லா தான் மேய்க்கிறேன். அட நீ எப்படி மேய்க்கிற? அட கீரை வச்சு நிக்கிறேன். நான் எப்படி கீரைன்னு கேட்டேன். ஓ அத்தை கேக்குறியா? நான் நல்லா தான் கீரை. ஆமா எங்க கீரை? இங்கதான் கீரை. அட என்ன எங்க மேய்க்கிற? நான் எங்க மேய்க்கிறேன்? நான் இங்கதான் மேய்க்கிறேன். ஐயோ நீ எங்க இருக்கிற? அட என் வீட்டுக்காரன் செத்துட்டானே, மச்சினன் கூட இருக்கிறேன்.
ஐயோ பாட்டி, ஐயோ பாட்டி, எதுக்கு அறக்குறா?
அதான் வந்து நல்லா நீ சத்தாய்க்கிற.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.